நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸ்வீட் சாப்பிட்டு உடனே தண்ணி குடிக்கணுமா குடிக்கக்கூடாதா? குடிக்கிறதுனால பல்லில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா வராதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி வராது அப்படின்னா அப்புறம் எதுக்கு அந்த மிக்சர் சாப்பிட்றாங்க? எல்லாத்தையும் கமெண்ட்டை தெளிவாக சொல்லுங்கள்.
எப்ப வந்தன்றது முக்கியம் இல்லடா, புல்லட் எப்படி இறங்குதுன்றதுதான் முக்கியம்.
இப்போ வந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் உட்காந்து எடிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து அந்த டேப்லெட் சாப்பிட்டேன்னா அவர் சொல்லி தான் கொடுத்தாரு, சாப்பிட்டுட்டு உடனே தூங்கிருங்க மாத்திரை போட்டு அப்படின்னா தான் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் வந்து சரி எடிட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, சரி கொஞ்ச நேரம் எடிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தூங்கலாம்னு பார்த்தா அது தூக்கம் வர ஆரம்பிச்சிட்டு அதில் ஏதோ வந்து அந்த டேப்லெட்டுக்கு வந்து தூக்கம் வருமா என்னன்னு தெரியல. பாதியிலே வந்து படுத்து தூங்கிட்டு நல்லா தூக்கம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அதனால இப்போ உட்காந்து எடிட் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து எனக்கு க்யூர் ஆயிடுச்சா இல்லையாங்கிறது வந்து சொல்லணும்னு சொன்னேன்ல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் க்யூர் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே வந்து நல்லா ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஆல் அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே வந்து வீடியோவுக்கு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லிடுங்க. இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஃபன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன் டிஃபன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, எப்பவும் போல் பழைய சோறு டிஃபன் இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன் அப்படின்னா வீட்டில் வந்து பழைய சோறு இல்லை. நேற்று வந்து நைட்டு சாப்பாடு எல்லாமே காலி ஆயிடுச்சு அப்படின்றதுனால சரி ஓகே இன்னைக்கு டிஃபன் சாப்பிட வேணாம், சரி ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், டீ கீயே சாப்பிட்டு அப்படியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மத்தியானம் சாப்பாடே ஒரே டைம் சாப்பிட்டுக்கலாம்னு பார்த்தா வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் வந்திருக்கு. என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டுக்கு போயிருந்தோம். அண்ணன் பையனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கூட பார்த்துருப்பீங்க. அந்த கல்யாண வீட்டில இருந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்திருக்கு. ஸோ எங்கள் ஊரில் வந்து ஒரு பழக்கம் இருக்குது. என்னன்னா அந்த கல்யாண வீட்டில் வந்து ஒரு விஷயம் வந்து அப்படியே அங்கங்கே பரிமாறிட்டே இருப்பாங்க. என்னன்னா முறுக்கு, பணியாரம், சீனி பணியாரம். ஓகேவா? அதிரசம் வந்து ஓட்டை போட்டால் அதிரசம், ஓட்டை போடலைன்னா அதுக்கு பேர் பணியாரம். ரைட்டு. அதெல்லாம் வந்துருந்துச்சா, சரி அதை வந்து இன்னைக்கு டிஃபனாக சாப்பிட்லாம், அது வந்து நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான் தான். இப்போது நம்ம வந்து ஸ்நாக்ஸை தான் வந்து டிஃபனாகவே சாப்பிட போகிறோம். ஓகேவா? இன்றைக்கி வந்து ஸ்வீட்டாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எதுக்காக ஸ்வீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணியாரம் மட்டும் ஸ்வீட் கிடையாது, லட்டு இருக்குது. ஓகேவா? லட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு வீடியோ வந்து ஒரு ஸ்வீட்டாக ஆரம்பித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. சரியா? முக்கியமாக என்ன விஷயம் தான், பழைய சோறு இல்லை, அதனால் இது ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு, வேறு வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணுவோம். பர்வீன் இங்கே தான் நிற்கியோ? Snacks right, snacks ready. Okay, super super super. This is laddu and murukku. இதுதான் வந்து நான் சொன்ன பணியாரம். ரைட்டா? இதுதான் வந்து கல்யாண வீட்டிலேருந்து வந்தது பணியாரம் ப்ளஸ் இந்த முறுக்கு.
அடுத்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பிளாக் டீ. சரியா? ஓகே, பிளாக் டீயில் வந்து சுகர் கொஞ்சம் கூடுதலாக வேணும். ஏன்னா இந்த ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்றதுனால அது வந்து வெறும் ஹாட் வாட்டர் மாதிரி இருக்கும். அதனால் சுகரை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? எதை ஸ்டார்ட் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து லட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த முறுக்கு சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் பணியாரம் சாப்பிட்லாம். ஓகேவா? இந்த முறுக்கு வேணாம், இது இருக்கிறதுனால இது வேணாம். ஓகே, ஃபஸ்ட்டு லட்டு. ஐ நல்லா இருக்கேன் ரைமிங்கு. ஃபஸ்ட்டு லட்டு. ஓகே, இப்போ என் மனசுக்குள்ள என்ன தெரியுமா ஓடிட்டு இருக்கு, இந்த லட்டை பற்றி ஏதாவது ரிவ்யூ பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் லட்டை பற்றிலாம் ரிவ்யூ பண்ணுமா? அது ஒன்லி ஸ்வீட்டாக இருக்க போகுது, அதில் என்னத்தை போட்டு ரிவ்யூ பண்ண போகிற அப்படின்னு தானே உங்களுக்கு தோணுது. இருந்தாலும் நான் பண்ணுவேன். ஏன் பண்ணுவேன் அப்படின்னா, இந்த லட்டு வந்து பூந்தியில் பண்ணது. எல்லா லட்டுமே பூந்தியில் தான்டா பண்ணுவாங்க, நீ என்ன புதுசாக சொல்கிற அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த பூந்தி எதில் பண்ணுறாங்க தெரியுமா? கடலை மாவில் பண்ணுவாங்க. டேய் கடுப்பேற்றாத, எல்லா பூந்தியுமே கடலை மாவில் தான்டா பண்ணுவாங்க அப்படின்னு தான் சொல்கிறீங்க. வேறு என்ன பண்ணுறது? சாப்பிடும்போது ஏதாவது பேசணும்ல, வெறும் சாப்பிட்றது மட்டுமே பார்க்க முடியும். ஓகேவா? ம் லட்டு is good. சரி, லட்டுக்கு தான் ரிவ்யூ வேணாம், இதுக்கு கண்டிப்பாக ரிவ்யூ கொடுக்கணும்ல. சரியா? இது என்னென்னா, நான் சொன்னேன்ல சீனி பணியாரம். இது நடுவில் ஓட்டை போட்டாங்கன்னா அது ரசம், ஓட்டை போடலை அப்படின்னா சீனி பணியாரம், அவ்வளோதான். ஓப்பன் பண்ணலாமா? ஓகே, this is சீனி பணியாரம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? என்ன இருக்கு உள்ள? இந்த உள்ள உள்ள அந்த இதை சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆயிலில் வந்து ரொம்ப ஃப்ரை ஆகிருக்கும். இது வந்து அப்படி கிடையாது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ம் not bad, good. Okay, இதை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சில ஏரியாக்களில் தெரியாமல் இருக்கலாம். அதனால் இன்னொரு தடவை சொல்கிறேன், இதுக்கு பேர் தான் சீனி பணியாரம். சரியா? அதாவது நான் சொன்னேன்ல, இந்த ஓட்டை போட்டால் வந்து அதிரசம், ஓட்டை போடாமல் இருந்தால் சீனி பணியாரம் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் அந்த ஓட்டை போட்டு அதிரசம் பண்ணுறாங்கல்ல, அதில் வந்து சீனி யூஸ் பண்ண மாட்டாங்க, மண்டை வெல்லம் யூஸ் பண்ணுவாங்க. சரியா? அதனால தான் அதுக்கு பேர் அதிரசம். சீனி யூஸ் பண்ணுறதுனால இதுக்கு பேர் பணியாரம், அதாவது சீனி பணியாரம், அவ்வளோதான். ம் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, பாதியிலேயே இவ்வளோ இருக்குது மிச்சம், இன்னும் பாதி இருக்குது. எப்போ சாப்பிட முடிக்கிறது? அதனால் போதும்.
இந்த பணியாரத்தில் ஃபுல் ஸ்வீட் இருக்காது, மீடியமான ஸ்வீட்டாக இருக்கும். லட்டில் ஃபுல் ஸ்வீட் இருக்கும். அதனால் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம லட்டில் ஸ்வீட்டாக ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோமா, அதுக்கப்புறம் அதை விட கம்மியான ஸ்வீட்டில் இருக்கக்கூடிய சீனி பணியாரம் சாப்பிட்டுச்சா. இப்போது முறுக்கு. ஒரு டவுட்டு எல்லோரும் சொல்கிறாங்க, அதை நான் ஃபீல் பண்ண கிடையாது இது வரைக்கும். என்னென்னா, ஸ்வீட்டை சாப்பிட்டு தண்ணி குடிக்கக்கூடாது மறுபடியும். அதாவது ஸ்வீட்டை சாப்பிட்டு உடனே தண்ணி குடிக்காமல் ஸ்வீட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஏதாவது காரமாக சாப்பிடணுமா, அதாவது மிக்சரு. ஏன்னா எங்கள் ஊரில் ஒரு ஸ்வீட் ஸ்டால் இருக்குது, அங்கே வாங்கினா லட்டு தான், அது வேறு விஷயம். அங்கே அல்வா வாங்கி சாப்பிடுவாங்க. அல்வா வாங்கி சாப்பிட முடிச்சோன்னே அந்த கடைக்காரர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து மிக்சர் அள்ளி கொடுப்பாரு. அதை பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என் ஃப்ரெண்டு ஒரு டைம் அதே மாதிரி பண்ணான். அப்போ கூட கேட்டேன், என்னடா அது, நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன், அல்வாவோ லட்டோ ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்டா கொஞ்சம் மிக்சர் வாங்கி வாயில் போட்டு மென்றாங்களே ஏன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், ஸ்வீட்டு சாப்பிட்டு உடனே தண்ணி குடிக்கக்கூடாது, தண்ணி குடித்தா பல்லு அவுட் ஆகிடுமாமே. அப்படியா, உண்மையாவா? அது உண்மையா இல்லையாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, சரியா? எனக்கு தெரியல, இதுக்கு முன்னெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்வீட் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிருக்கேன். இருந்தாலும் அவன் சொன்ன அப்புறம் லைட்டாக ஒரு பயமும் வந்துச்சா, அதனால் மிச்சருக்கு பதிலாக முறுக்கு, அவ்வளோதான். சரியா? பருணு தண்ணி தரல, தண்ணி குடிக்க தண்ணி தரல. நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸ்வீட் சாப்பிட்டு உடனே தண்ணி குடிக்கணுமா குடிக்கக்கூடாதா? குடிக்கிறதுனால பல்லில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா வராதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி வராது அப்படின்னா அப்புறம் எதுக்கு அந்த மிக்சர் சாப்பிட்றாங்க? எல்லாத்தையும் கமெண்ட்டை தெளிவாக சொல்லுங்கள். குட். வயிறு முக்கால்வாசி நிறைஞ்சிருச்சு. அப்படியே இந்த பிளாக் டீ சரியா ஆறிடுச்சிங்க. இவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டு இருந்தால் அப்புறம் ஆறாமல் என்னடா செய்யும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க, யோசிப்பீங்க. வேலை முடிஞ்சுது, டிஃபன் முடிஞ்சிருச்சு. பார்க்கலாம் அடுத்து ஏதாவது வேலை இருக்கான்னு சொல்லிட்டு. சரியா கைஸ்? மத்தியான சாப்பாடு. மத்தியான சாப்பாடுக்கு எப்போவுமே வந்து பேசனில் தானே சாப்பாடு வரும். இன்றைக்கி வந்து பானையே வந்திருக்கு, தெரியுதா? அப்படி பானையில் என்னதான் இருக்குன்னு பார்த்துடலாமா? Dum biryani, right. Sunday special dum biryani இன்னைக்கு. வேற என்ன இருக்குமா? அது வெங்காய sambal and chicken sixty five with லிவரோட சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
சூப்பராக இருக்கும்.
நீ தானே மாப்பிள்ளைய கடத்துற நிறுத்துறோம்னு சொன்ன. உன் பேச்ச நம்பி தான் நான் இப்படி மாப்பிள்ளை கட்டப்பல வந்து நிக்கிறேன். நீ இல்லையே, உன் ஸ்பீச் சரியில்லையே.
ஓ அதுவா, அன்னைக்கு ஏதோ நீ அடி தாங்காம அழுதுட்டு இருந்த, ஆறுதல் படுத்துறதுக்காக அப்படி சொன்னேன். அதை போய் நீ சீரியஸா எடுத்துக்கிட்டியா?
அப்ப அவளுக்கு நான் மாப்பிள்ளையா
டைம் வந்து நாலு மணி இருபது நிமிஷம்.
சொன்ன மாப்பிள்ளைய கூட ஆக முடியாதுடா.
ஈவினிங் டைமு, நேரம் போகல, ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை.
சரி பண்ண டேய் டேய் இங்க வாடா.
காலையில் ஸ்நாக்ஸ் தான் டிஃபனாக சாப்பிட்டேன்.
இந்த காரை அடிச்சுட்டு கல்யாணத்தை ஓரமா நின்னு வேடிக்கை பாரு. ஓகே வரேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அதனால் டீ மட்டும் தான் இப்போ வரும். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணலாம்னு சொல்லி டிவி ஆன் பண்ணால் செம்ம காமெடி படம் ஓடிட்டுருக்கு, சகல கலா வல்லவன்.
ஏத்திட்டு வரேன்டா.
ரொம்ப பிடிச்ச மூவி.
வாந்தியா எடுக்கிறான். ஆ? சிவப்பு கலர்ல ஆயில் வந்துகிட்டு இருக்கு. என்னங்க பாத்ரூம்ல இருந்து ஆயில் வந்துகிட்டு இருக்கு? பின்னால பெட்ரோல் பங்க் வச்சிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆகுது. விளையாடுறீங்க, சிவப்பு சிவப்பா வந்துகிட்டு இருக்கு. தங்கச்சி குளிக்குது மாப்பிள, சாயம் வெளுக்குது. தங்கச்சி குளிக்குது, சாயம் வெளுக்குதா? என்னங்க தங்கச்சி குளிக்குது சொன்னீங்க, வேலைக்கார குட்டி வந்திருக்கு.
நான் வேலைக்காரி இல்ல, உங்க பொண்டாட்டி வள்ளி தான்.
ஆமா. ஐயோ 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 ஐயோ, மோசம் போயிட்டேனே, மோசம் போயிட்டேனே. கருவண்டி கருவண்டி, உன் சேப்பு உடம்பு என்னாச்சு?
குளிச்சேனா எல்லாம் போச்சு.
ஆ?
குரு, என்ன சரைக்கிறதுக்கு இந்த மீட்டிங்? எல்லாம் சொத்தைங்களா இருக்குதுங்க, ஒரு தட்டு தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம்ல. ஏய், ஏய், ஏய். ஏய் மென்டல், மூடுற வாய. இங்க பாரு, என்ன பாரு, எங்க வந்து பேசுறேன்னு தெரியுமா?
போக்கிரி மூவி. இந்த மூவியை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சலிக்காமல் பார்க்கலாம். இந்த மாதிரி லோக்கல் சேனலில் வந்து நிறைய படங்கள்லாம் போட்டுட்டு இருப்பாங்க எப்போவுமே.
அவனை விடு, நீ சொல்லு. தட்டிடலாமா? நான் முடிவு பண்ணிட்டேன், நீ ஊன்னு சொல்லு. தட்டிடலாம்.
டீ கம்மிங். ரொம்ப நேரம்லாம் போர் அடிக்க மாட்டேன். டீ குடிச்சோன்னா போயிடுவேன். அது வரைக்கும் படத்தை பாருங்கள்.
எப்ப வந்தன்றது முக்கியம் இல்லடா, புல்லட் எப்படி இறங்குதுன்றதுதான்டா முக்கியம்.
Fight scenes.
கட்டுப்படுத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். சிவசங்கரன் யானை ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்பு மதம் பிடித்து பாகனை மிதித்துக் கொன்றது குறிப்பிடத்தக்கது.
ஓகே, டீ குடிச்சாச்சு.